எப்போவுமே வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது 1000 தாட்டி யோசித்து வந்து வீடியோ எடுக்கணுமா எடுக்கக்கூடாதான்னு சொல்லி விசாரிச்சுட்டு அப்புறமா தான் இது எடுக்கணும், சரிங்களா? ஏன்னா மற்றவங்களுக்கு நம்மளால் மற்றவங்களுக்கு எந்த கஷ்டம் வரக்கூடாது. கஷ்டம் வர மாதிரி நடந்துக்கூடாது. என்ன கேட்டால் வருமுன் காப்போம், அவ்வளோதான், சரிங்களா? நம்ம வீடியோ பிடிக்குது முன்னாடி, ஃபோட்டோ பிடிக்காத முன்னாடி அங்கே ஏதாவது போர்டு இருக்கா பாருங்கள். அங்கே போர்டு இருந்தால் அந்த இடத்துல வந்து வீடியோ பிடிக்காதீங்க, ஃபோட்டோவும் எடுக்காதீங்க, சரிங்களா? இது உங்களுக்காகவே ஸ்பெஷலாக நான் வந்து வீடியோ யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா பொதுவாகவே இந்த மாதிரி இடத்துக்கு வந்து நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. அந்த வாய்ப்பை வந்து இந்த மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா நீங்களே வந்து பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இன்னும் இருக்குது, எடுக்க வேண்டியது நிறைய இருக்குது. எது எடுக்கணும் எது உண்ணும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எப்படி போகணும் எப்படி எடுக்கணும்னு. பொதுவாகவே இப்படியே இது எடுத்துடுறேன் நான். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் எழுதி எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? பொதுவாக வந்து மக்களை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது வீடியோ எடுக்கும்போது, சரிங்களா? தொந்தரவு பிடிக்காமல் வீடியோ எடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வீடியோவில் ஃபோட்டோவில் வர்றதுக்கு விருப்பம் இல்லாமல் கூட இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம வந்து உஷாராக மக்களே வராத போது பேசுங்க, மக்கள் வராத மாதிரி வீடியோ ஃபோட்டோ எடுங்க, சரிங்களா? ஆங்கிள் வந்து இப்படி வரும்.
அக்கா அங்கே வந்து எல்லோரும் வந்து உட்காந்து ஃபோட்டோ பிடிச்சிக்கிறாங்க. போன வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், இதில் வந்து என்ன எப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. சரி,
போறக்குள்ள கூட்டம் குறைஞ்சிருமா? ஹெவன் வாடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கும்போது என்ன அனுபவம் கிடச்சிச்சின்னு சொல்லி சொல்லுங்கள். யூடியூப்பில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லோரும் வராங்க, என்னோடய யூடியூப் சேனலில் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கு பண்ணலைனாலும் பரவாயில்ல, எனக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆனால் ஏன்னா கமெண்ட்ஸ் பண்ணால் தான் அடுத்த வீடியோ எந்த மாதிரியான வீடியோ செய்யலான்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது வந்து நான் அடுத்த வீடியோ என்ன மாதிரி வீடியோ செய்ய முடியும் என்னாலன்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியும். எந்த வீடியோ நான் செஞ்சால் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு இந்த மாதிரி வீடியோ செய்யின்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். சரிங்களா?
எப்பவுமே உள்ளே வரும்போது இந்த வழியாக வந்துடுங்க. இந்த வழியாக வந்தால் கிட்ட உங்களுக்கு. இந்த வழியாக வந்தால் ரொம்ப தூரமாக இருக்குது. ஒரு வரும்போது இது வேண்டுதல் முட்டி போட்டு நடந்து போகிறாங்க. உங்களுக்கு வேண்டுதலாக இருந்தால் இந்த வழியை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். ஆனால் நடக்கும்போது ரொம்ப தூரமாக தெரியுது. அங்கேருந்து அப்படி வரணுன்னா, இப்படிங்க வரணுன்னா ரொம்ப கிட்ட தெரியுது எனக்கு. அதே மாதிரி இங்கே வந்து டூ வீலருக்கு வந்து இலவச பார்க்கிங் இருக்குது, தெரியுதுங்களா? இலவச பார்க்கிங் இருக்குது. இலவச இரு சக்கர வாகனம் நிறுத்தம். இது ஒரு முக்கியமான ஒரு வசதி. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப தூரத்துலேருந்து டூ வீலருக்காக வந்துடுறீங்க, நிற்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை. அதனால் இடம் வசதி பண்ணி கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. அதே மாதிரி வந்து குறிப்பிட்டு எப்படி போய் எப்படி வரணும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட போர்டுங்க இருக்கும். எங்காவது இங்கே எழுதி எனக்கு கண்ணில் தெரிஞ்சால் நான் வந்து வீடியோ பிடிக்கிறேன். அதுதான் மெயின். எந்த எந்த பகுதி போலேருந்து போனால் எங்கே பகுதி வரும், அது மெயின். நீங்கள் நோட்டீஸ் பண்ணி வைக்கணும். நோட்டீஸ் பண்ணி வைக்கலனாக்கா ரொம்ப நான் அலைச்சலாகிடும். மறுபடியும் மறுபடியும் அதே இடத்துல சுற்ற வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? இங்கே ஒரு போர்டு இருக்குது, பார்க்கலாம் இருங்க என்னவா இருக்குன்னு. சரி, கிட்டே போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே ஜூம் பண்ணி காமிச்சா என் கேமரா சரியாக தெரிய மாட்டேங்குது. ஏன்னா சாம்சங்கில் கம்மி விலையில் இருக்கிறது வாங்குறேன்னு நினைக்கிறேன். என்ன சாம்சங் கேமரா இப்போல்லாம் கொஞ்சம் மக்கர் தான் நினைக்கிறேன். 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கினா தான் கேமரா நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன் சாம்சங்லாம். அது கீழே இருக்கிறதெல்லாம் கேமரா சரியாக வேலை செய்யலை. அதுவும் கொஞ்சம் சாம்சங் கம்பெனிக்காரன் கொஞ்சம் பார்த்தா நல்லாயிருக்கும். இப்போ இது பார்த்துங்க, பார்க்குறீங்களா? கொஞ்சம் ஜூம் பண்ணி கூட வைக்கிறேன் நான். இது பார்த்துங்க. பார்த்தீங்களா? காரோட இது கூட பாருங்கள்.
இந்த விஷயம்லாம் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கினா தான் உங்களுக்கு வந்து கார் விட்டுட்டு இல்லை பைக் விட்டுட்டு ஃப்ரீயாக பாதுகாப்பாக விட்டுட்டு பாதுகாப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவத்தை வந்து அனுபவிக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். எனக்கும் வந்து இந்த இடத்த விட்டு போகிற நேரம் வந்துச்சு. நானும் கிளம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்தது சொல்லுங்கள், சொல்லுங்கள். சரிங்களா? சரி, நன்றி. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிரியாணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. என்னங்க?